மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி நவம்பர் மாதம் 24ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. ஆரம்பிக்கலாமா? நவம்பர் 24. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு கோவை. சரியா? தமிழ்நாட்டில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. நடைபெற்ற இடம் கோயம்புத்தூர். ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு. சரியா? முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்ற தலைப்பில் முதலீட்டாளர்களின் மாநாடு கோயம்புத்தூரில் நடைபெற்றது. இதற்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமை வகித்தார். ஓகேவா? அப்போது அந்த மாநாட்டின் போது பார்த்தீங்கன்னா மொத்தம் 52 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. மறந்துடாதீங்க. மாநாடு நடைபெற்ற இடம் கோயம்புத்தூர். சரியா? என்ன தலைப்பில் நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்க பாருங்க. முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்ற தலைப்பில் அந்த மாநாடு நடைபெற்றது. நடைபெற்ற இடம் கோயம்புத்தூர். இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கி அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தவர் மு.க. ஸ்டாலின். சரியா? தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த மாநாட்டின் போது மொத்தம் 52 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. சில டைம்ல இதை கேட்பாங்க, கவனமாக இருந்துக்குங்க. நடைபெற்ற இடம் கோயம்புத்தூர், அதை மறந்துடக்கூடாது. மொத்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எத்தனை கையெழுத்தானது? 52. வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் $1 ட்ரில்லியன், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் ரூபாய் 74 லட்சம் கோடி பொருளாதார இலக்கினை விரைவில் அடைவோம் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சரி, அப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டுக்குள்ள? 2030ஆம் ஆண்டுக்குள்ள $1 ட்ரில்லியன் பொருளாதாரம் அப்படிங்கிற மாதிரி தமிழக மாநில பொருளாதாரத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இலக்கு நிர்ணயிக்கிறாங்க. இது இந்திய மதிப்பில் ரூபாய் 74 லட்சம் கோடி ஆகும். இது தவிர சில முக்கியமான விஷயங்களை வந்து முதல்வர் பேசினாங்க. என்னன்னு சொல்லி பாருங்க. மேலும் 2025ஆம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டை நிதி நுட்ப, சரியா, ஃபின்டெக், ஃபினான்ஷியல் டெக், சரியா, ஃபின்டெக் நிறுவனங்களின் உலக மையமாக மாற்றும் வகையில் இம்மாநாட்டில் தமிழ்நாடு நிதி நுட்ப கொள்கை, சரியா, நிதி நுட்ப கொள்கை வெளியிடப்பட்டது. ஃபின்டெக் பாலிசி அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஃபின்டெக் பாலிசினா எப்போ வெளியிடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். கோயம்புத்தூரில் நடைபெற்ற அந்த மாநாட்டின் போது. சரியா? எந்த ஆண்டுக்குள்ள அந்த இலக்கு? 2025க்குள்ள. 1 ட்ரில்லியன் பொருளாதாரம் அப்படிங்கிறது 2030க்குள்ள இந்த நிதி நுட்ப நிறுவனங்களின் உலக மையமாக தமிழ்நாட்டை மாற்றணும் அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டிற்குள். சென்னையில் டைடல் பார்க் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2000. சரியா? 2000ஆம் ஆண்டில் சென்னையில் டைடல் பார்க் உருவாக்கப்பட்டது. அப்போது தமிழகத்தின் முதல்வராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள். ஒருவேளை கேட்கலாம், கவனமாக இருந்துக்கோங்க. டைடல் பார்க் யார் முதல்வராக இருந்தபோது திறக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம், அல்லது எந்த ஆண்டு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். 2000ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள்.
அடுத்த பாயிண்ட் போகலாம். ஹவில்தார் கே பழனிக்கு வீரச்சக்ரா விருது. சரியா, கே பழனி என்பவர் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர். பாருங்க, கல்வான் பள்ளத்தாக்கில் சீன வீரர்களுடனான மோதலில் உயிரிழந்த தமிழகத்தை சேர்ந்த ஹவில்தார் கே பழனிக்கு அறிவிக்கப்பட்ட வீர் சக்ரா விருதினை அவரது மனைவியிடம் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வழங்கினார். சரி, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கல்வான் பள்ளத்தாக்கு எங்க இருக்கு? ஜம்மு காஷ்மீர்ல இருக்குது. ஓகேவா, அங்கே இருக்கிற அந்த சாரி லடாக். ஓகேவா, அந்த கல்வான் பள்ளத்தாக்கில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ஜூன் 15, 2020ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சீன வீரர்களுடன் இந்திய வீரர்கள் வந்து முதல் ஈடுபட்டாங்க. ரெண்டு பேருக்குமே சண்டை வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேருக்கு மேலே இந்தியாவிலிருந்து இறந்துட்டாங்க. ஓகேவா, அதில் ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹபில்தார் கே பழனி. அவர் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர். அவருக்கு தற்போது வீர் சக்ரா விருது வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கப்பல்கள் பேரை சொல்கிறேன், வரிசையாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. INS Arihant. INS Arihant என்பது ஏவுகணைகள் இணைக்கப்பட்ட அணுசக்தியில் இயங்கும் ஒரே நீர்மூழ்கி கப்பலாகும். சரியா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏவுகணை இணைக்கப்பட்ட அணுசக்தியில், அந்த அணுசக்திங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம், அணுசக்தியில் இயங்கும் இந்தியாவின் ஒரே நீர்மூழ்கி கப்பல் இந்த INS Arihant ஆகும். ஓகேவா, அடுத்து பாருங்க INS Visakhapatnam. இது வந்து நம்ம கடந்த வகுப்புல பார்த்துட்டோம். INS Visakhapatnam மும்பையில் உருவாக்கப்பட்டது. சரி, மும்பை கப்பல் கட்டும் தளத்தில் உருவாக்கப்பட்டது. இது தற்சார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டிருக்கும் முதலாவது போர்க்கப்பல் ஆகும். சரியா, ஆத்ம நிர்பார் பாரத், சரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுயசார்பு அல்லது தற்சார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட முதலாவது போர்க்கப்பலின் பேர் தானது INS Visakhapatnam. அடுத்து நம்ம வந்து தொடர்ந்து நிறைய வகுப்புல பார்த்துருக்கோம். INS Vikrant. INS Vikrant அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொச்சி கப்பல் கட்டும் தளத்தில் உருவாக்கப்பட்டது. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா INS Vikrant என்பது இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட முதலாவது விமானம் தாங்கி போர்க்கப்பல் ஆகும். உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட இந்தியாவின் முதலாவது விமானம் தாங்கி போர்க்கப்பல் INS Vikrant. உருவாக்கப்பட்டுள்ள இடம் கொச்சி. கவனமாக இருந்துக்கோங்க, இதுல இருந்து ஒரு ஏதாச்சும் ஒரு கேள்வி வரும். சின்ன சின்ன பாயிண்ட்ல ஒரு சின்ன சின்ன வார்த்தையில வித்தியாசம் இருக்கு, கவனமாக இருந்துக்கோங்க. சரியா, அடுத்து பார்த்தீங்கன்னா மகாவீர் சக்ரா விருது. மகாவீர் சக்ரா விருது ராணுவத்தில் துணிச்சலை வெளிப்படுத்தியவர்களுக்கு வழங்கப்படும் இரண்டாவது உயரிய விருது மகாவீர் சக்ரா விருது ஆகும். சரியா, கடந்த ஜூன் 15, 2020 கல்வான் மோதலில் உயிரிழந்த படைத்தளபதி பிக்குமல்லா சந்தோஷ் பாவிற்கு மகாவீர் சக்ரா விருது வழங்கப்பட்டது. இந்த விருதினை அவரது மனைவி தாயோர் ஆகியோருக்கு குடியரசுத் தலைவர் வழங்கினார். ஓகேவா, அப்போ பார்த்தீங்கன்னா நடப்பாண்டிற்கான மகாவீர் சக்ரா விருது. மகாவீர் சக்ரா விருது என்பது இராணுவத்தில் வழங்கப்படுகிற இரண்டாவது உயரிய விருது. அந்த விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னா சந்தோஷ் பாபு. சரியா, சந்தோஷ் பாபு என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்டி, பசவராஜ் பொம்மை குழு. பசவராஜ் பொம்மை என்பவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கர்நாடக மாநிலத்தின் தற்போதைய முதல்வர். அவருடைய தலைமையில் ஒரு கமிட்டி போட்டாங்க. என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். GST வரி விதிப்பை சீர்படுத்துவது, சில பொருட்களுக்கு வரி வரம்பை மாற்றுவது, விலக்கு அளிக்கப்பட்ட பொருட்களை வரி வரம்புக்குள் இணைப்பது உள்ளிட்டவை குறித்து ஆய்வு செய்வதற்காக கர்நாடக முதல்வர் பசவராஜ் பொம்மை தலைமையிலான குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் மாநில நிதியமைச்சர்கள் இடம்பெற்றுள்ளனர். சரியா, மாநில நிதியமைச்சர்கள் அடங்கிய ஒரு குழு வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழுவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றுள்ளவர் கர்நாடக முதல்வர் பசவராஜ் பொம்மை. சரியா, எதற்காக அமைக்கப்பட்டது? GST வரி விதிப்பில் சீர்படுத்துவதற்காக. சரியா, அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த வரி வரம்பு அந்த 5%, 8%, அந்த 12% அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இந்த GST வரி வரம்பை எப்படியெல்லாம் மாற்றலாம், ஏற்கனவே விலக்கு அளிக்கப்பட்ட பொருட்களை எதெல்லாம் வந்து அந்த வரி வரம்புக்குள் கொண்டு வரலாம், அந்த மாதிரி குறித்து ஆய்வு செய்வதற்காக தான் பசவராஜ் பொம்மை தலைமையிலான குழு அமைக்கப்பட்டுள்ளது. GST கவுன்சிலின் தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே யார் தான்? நிதியமைச்சர். அந்த வகையில் தற்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் GST கவுன்சிலின் தலைவராக இருக்கிறாங்க. இது பார்த்துக்கோங்க. GST வரி விதிப்பை சீர்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட குழு, மாற்றி போட்டுறாதீங்க. சரியா? அடுத்து ஒரு ரயில், பாரத் கௌரவ் தனியார் ரயில் திட்டம். சரியா, பாருங்க. சரக்கு பயணிகள் ரயில்களுக்கு அடுத்தபடியாக சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் வகையில் இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையிலும் பாரத் கௌரவ் ரயில்கள் என்ற பெயரில் 190 ரயில்கள் இயக்கப்படும் என்றும் இதை தனியார் துறையும் இயக்கவுள்ளதாகவும் மத்திய ரயில்வே துறை அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சரியா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சரக்கு பயணிகள் ரயில் வந்து இந்தியாவில் இயக்கப்பட்டு வருகிறது. சுற்றுலாத்துறை, சரி, அந்த சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷலாக ஒரு ட்ரெயின் வந்து நாங்கள் விட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பேரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் கௌரவ். ஓகேவா, இது வந்து மொத்தம் 190 ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து IRTC, சரி, IRTC தான் வந்து ரயில்களை இயக்கிட்டு வருது. இந்தியா ரயில்வேக்கு சொந்தமானது IRTC. இது தவிர இதில் தனியார் துறையும் இந்த ரயில்களை இயக்குள்ளதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சராக தற்போது இருக்கும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தரவரிசை பட்டியல், நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளை செயல்படுத்தும் நகரங்கள் பட்டியல். சரியா, ஐக்கிய நாடுகள் சபை பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு, எப்போ 2015ஆம் ஆண்டு ஒரு 17 இலக்குகள், சரியா, கல்வி, சுகாதாரம், அது இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 17 வகையான இலக்குகளை 2030ஆம் ஆண்டுக்குள்ள அடையணும் அப்படிங்கிற மாதிரி இலக்கு நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. சரியா, அந்த இலக்குகளை வந்து எந்தெந்த நகரங்கள் வந்து எவ்வளவு வந்து அடைஞ்சிருக்காங்க, அதாவது 100 மதிப்பெண்கள் கொடுத்துட்டாங்க. வந்து எந்த நகரம் பெற்றிருக்குதோ அது வந்து அந்த இலக்கினை அடைந்து விட்டது அந்தந்த துறைகள் அப்படிங்கிற மாதிரி கருதலாம். அந்த 100 மதிப்பெண்களுக்கு எத்தனை மதிப்பெண்கள் பெற்றுள்ளது அப்படிங்கிற ஒரு பட்டியலை வந்து ரீசெண்டாக வெளியிட்டிருக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் மற்றும் ஜெர்மனியின் GIZ நிறுவனம் ஆகியவை இணைந்து இந்த அறிக்கை, இந்த தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. ஓகேவா, நிதி ஆயோக் அப்படிங்கிறது ஜனவரி 1, 2015 உருவாக்கப்பட்டது. நிதி ஆயோக் அமைப்பின் தலைவராக இருப்பவர் எப்போதுமே பிரதமர். நிதி ஆயோக் அமைப்பின் துணைத் தலைவராக தற்போது இருப்பவர் ராஜீவ் குமார்.
அடுத்து பாருங்க, நீடித்த வளர்ச்சிக்கான 17 இலக்குகளை வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் அடைய ஐக்கிய நாடுகள் சபை இலக்கு நிர்ணயித்துள்ளது. இந்த இலக்குகளை அடைவதில் இந்திய நகரங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பது குறித்த தரவரிசை பட்டியலை நிதி ஆயோக் அமைப்பின் துணைத் தலைவராக இருக்கும் ராஜீவ் குமார் வெளியிட்டுள்ளார். ஓகேவா? இந்த பட்டியலில் முதல் 3 இடங்களை பெற்றுள்ளவை எதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்லா, கோவை, சண்டிகர். சரியா? அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இலக்குகளை, இந்த தண்ணீர் வளர்ச்சி இலக்குகளை செயல்படுத்துவதில் முதலிடத்தை பெற்றுள்ளது சிம்லா, இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர், மூன்றாவது இடத்தை சண்டிகர். ஓகேவா? இதில் சிம்லா 100 மதிப்பெண்களுக்கு 75.50 மதிப்பெண்களை பெற்றுள்ளது. கோவை 73.23 மதிப்பெண்களும், சண்டிகர் 72.36 மதிப்பெண்களும் பெற்று முதல் 3 இடங்களை பெற்றுள்ளன. சரியா? இந்த பட்டியலில் தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு நகரம் இருக்குது டாப் 10ல். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி. திருச்சி 8வது இடத்தை பெற்றுள்ளது, பெற்ற மதிப்பெண்கள் 70. சரியா? இந்த தரவரிசை பட்டியலில் டாப்ல இருக்குது எதுன்னு சொல்லி பார்த்தோம் சிம்லா. அதே சமயத்தில் கடைசி இடங்களை பெற்றுள்ள நகரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்பாத், மீரட், அப்புறம் இட்டா நகர் ஆகியவை இந்த தரவரிசை பட்டியலில் கடைசி இடங்களை பெற்றுள்ளன. அடுத்து ஒரு நீர்மூழ்கி கப்பல். அந்த கப்பலின் பெயர் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நிறைய வகுப்பில் பார்த்துருக்கோம், INS வேலா. ஓகேவா? பிரான்ஸ் நாட்டு உதவியுடன் கட்டமைக்கப்பட்டுள்ள ஸ்கார்பின் ரக நீர்மூழ்கி கப்பல் INS வேலா ஆகும். சரியா? பார்த்தீங்கன்னா ஒரு 6 INS வேலா, அதாவது ஸ்கார்பின் ரக நீர்மூழ்கி கப்பலை கட்டமைப்பதற்காக பிரான்ஸ் நாட்டுடன் இந்தியா ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. அதில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 4வது INS வேலா கப்பல் வந்து இந்தியா வந்து பிரான்ஸில் வந்து ரெடி ஆயிருக்கு. ஓகேவா? INS வேலா அப்படிங்கிறது என்னது? ஸ்கார்பின் ரக நீர்மூழ்கி கப்பல். எந்த நாட்டு உதவியுடன் உருவாக்கப்பட்டு வருகிறது? பிரான்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் தொடர்பான ஒரு செய்தி. ஆந்திரா சட்ட மேலவை, ஆந்திராவில் சட்ட மேலவை தொடர்ந்து செயல்படுவதற்கான தீர்மானம் மாநில சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி 27ஆம் தேதியில், அதாவது கடந்த ஆண்டு 2020 ஜனவரி 27ஆம் தேதியில் அரசியல் அமைப்பின் 169(1) பிரிவின் கீழ் ஆந்திர சட்ட மேலவை கலைப்பதற்காக ஆந்திர அரசு தீர்மானம் நிறைவேற்றியது. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருஷம் முடிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆந்திராவில் சட்ட மேலவை கலைப்பதற்காக ஆந்திராவில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இது தொடர்பாக நடவடிக்கை வந்து சரியாக எடுக்கல அப்படிங்கிறதுக்காக இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் சட்ட மேலவை தொடர்ந்து செயல்படுவதற்கான தீர்மானம் தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டு செய்தி. ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி. சரியா? 2021ஆம் ஆண்டிற்கான நடப்பாண்டிற்கான ஆடவர் ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரத்தில் தொடங்கியது. இன்றைக்கு தான் தொடங்கியிருக்குது. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நடப்பு சாம்பியன் இந்தியா, இந்தியங்கிற வார்த்தை எழுத மறந்திருக்கிறேன், இந்தியா நடப்பு சாம்பியன் இந்தியா உள்பட 16 அணிகள் பங்கேற்க உள்ளன. தற்போது இந்திய அணியின் கேப்டனாக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேக் சாகர் பிரசாத். சரியா? 2021 டோக்கியோவில் நடைபெற்ற அந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்திய ஆடவர் அணி பார்த்தீங்கன்னா வெண்கல பதக்கத்தை வென்றது. அந்த அணியில் இடம்பெற்றிருந்தவர் தான் விவேக் சாகர் பிரசாத். அவர் தான் தற்போது ஜூனியர் இந்திய, சரியா, ஜூனியர் ஹாக்கி அணியின் கேப்டனாக பொறுப்பேற்று கொண்டுள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி பாயிண்ட் பாருங்க, ஒரு ரயில், ராமாயண் சர்க்கியூட் ரயில். சரியா? ராமாயண் சர்க்கியூட் ரயில். அந்த பேரை பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் எதனுடன் தொடர்புடையது அப்படிங்கிற மாதிரி பாருங்க. இந்திய ரயில்வே சார்பில் ராமாயண் சர்க்கியூட் ரயில் என்ற புதிய ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இது எதற்காக தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராமாயண காப்பியத்தின் தலைவனான ராமபிரானின் வாழ்க்கை தொடர்பான 15 இடங்களுக்கு இந்த ரயில் செல்லும். சரியா? இந்த 15 இடங்கள்ல தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெற்றுள்ள இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம். சரியா? இப்போ ராமாயண் சர்க்கியூட் ரயில் அப்படிங்கிற ஒரு புதிய ரயில் சேவை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. இந்த டெல்லியில இந்த ரயில் வந்து இயக்க ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? டெல்லியிலேருந்து ஒவ்வொரு இடங்களா எத்தனை இடங்களுக்கு, மொத்தம் 15 இடங்களுக்கு இந்த ரயில்கள் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 15 இடங்கள்ல ஒரு இடம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ராமேஸ்வரம் ஒன்றாகும். சரியா? சரி நண்பர்களே, நம்ம இதுவரைக்கும் பார்த்தது நவம்பர் 24ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வின் மொத்த தொகுப்பு. ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் அந்த நோட்ஸை கையால் ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் என்னோட மொபைல் நம்பரோட நான் கொடுத்துட்றேன், தயவுசெய்து கேளுங்க. ஏதாச்சும் ஒன்று கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, உங்களுக்கு என்ன தேவைங்கிறது கேளுங்க. என்னால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக நான் செய்கிறேன். சரியா? 94899940007 இதுதான் என்னோட மொபைல் நம்பர். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டவுட் இருக்குது, ஏன்னா நான் நியூஸ் பேப்பர் பார்த்து அப்படியே சொல்லுவேன். சில டைமில் அதில் பிரிண்டிங் மிஸ்டேக்லையோ வேறு மாதிரி சில நம்பர்ஸோ இயரோ அந்த பெர்சன்டேஜோ கொஞ்சம் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்தால் தயவுசெய்து என்கிட்ட கேளுங்க, பேசுங்க. மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.